இப்ப அந்த நடக்கவிருக்கிற போட்டியை TNR 67 பசங்க யூடியூப் சேனலை பார்க்கலாம்ப்பா.
இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க மல்லாளர் காவல்துறை சருகாமே களங்காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
நேரடி ஒளிபரப்பு
அதற்கு அடுத்தபடியாக பாரகாளியம்மன் kabaddi குழு பாளையம்பட்டி அணியினரும் அதை ஏற்று ஆடக்கூடிய பூங்காவத்தம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கல்குறிச்சி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்து முத்துக்குமார் நினைவு kabaddi குழு பந்தவேந்தர் அணியினரும் அதை ஏற்று ஆடக்கூடிய ஸ்போர்ட்ஸ் கிளப் தேனி அணியினர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கையில கையில தோணுகால் அருமையான புள்ளியா தோணுகால். கை தட்டுங்கப்பா, கை தட்டி என்கரேஜ் பண்ணுங்க. வெளியாள் பேச வேணாமே தோணுகால்.
வெளியே இருக்காது, யாரும் ஆட்கள் தர வேணாம்,
அவுட் ஆஃப் பிளேஸ் வெளியாலும் பேச வேணாமே. அவங்க நல்லா பாடுறாங்க.
உள்ள யாரும் வர வேணாம், வெளியாளு தயவு செய்து வெளியே வந்துருங்க.
தம்பி
இப்ப கமிட்டி யாரு வெளியே உள்ள விடுவாப்பா.
தம்பி பிரவீன பின்னாடி யாரும் வந்தா விடாதப்பா, மேட்ச பாருங்கப்பா. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தோணுகால் அணியினருக்கு. டைம் அவுட் ஃபார் தோணுகால். நேற்று ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்தில் ஆட வேண்டிய அணி ஆலங்குளம், அதனை எதிர்கொள்ளும் மருது பிள்ளை ஆவியூர். ரெடியா இருங்கனே. தோணுகால் 3 வெற்றி புள்ளிகளும் ஏபிஆர் புள்ளிக்கான முயற்சி.
இதற்கடுத்து ஆடக்கூடிய அணி ஆலங்குளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய மருதுபிள்ளை ஆகியோர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. லேட் பண்ணாங்க, ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே களங்கன்ற மாதிரி பார்த்துக்கோங்கப்பா.
Time out for APR.
Third raid பா. Second time out for Thonugal. Second time out over for Thonugal. Third raid. தோணுகால் அணியினருக்கு டூ ஆர் டை. கையில கையில வச்சுக்கப்பா.
சாத்தர் ஏபிஆர் அணிக்கு தேர்ட் ரைட்.
டூ ஆர் die APR அணியினருக்கு.
ஏபிஆர் அணிக்கு ஒரு பாயிண்ட் போடுங்கயா தம்பி. ஸ்கோர் போடுறாரு, பாயிண்ட பார்த்து கரெக்டா போடுங்க. நேற்று ஆர்வமா இருக்காங்க. சர்வர் பிரஸ்க்கு ஒரு பாயிண்ட் போடுறியா?
நடந்து முடிந்த ஆட்டத்தில் சகோபிரஸ் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது.
சகோதரஸ்.
அண்ணே வாங்க அண்ணே, ஆலங்குளம் மருது பிள்ளை ஆவியூர் மேட்ச் முடிஞ்சுனே.